அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கல்லூரிக்கு வந்திருக்கோம். மாணவர்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்களுடைய ஃபீல்டு பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்துருக்கும். ஒரு நாள் பயங்கர டென்ஷனாக இருக்கும், ஒரு நாள் ரொம்ப ஜாலியாக இருப்போம். என்னடா இவனுங்க மட்டும் இவ்வளோ ஜாலியாக இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் உள்ளுக்குள்ளே நாங்கள் படுற அவஸ்தைகள்லாம் கதிர், பாக்கியம் சங்கர் எல்லாருக்குமே வந்து நாங்கள் தனியாக ஒரு ரூம் போட்டு அழுதுப்போம் அப்பப்போ. ஸோ மாணவர்கள் முன்னால் நாங்கள் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அன்றைக்கி முக்கியமான ஒரு மாற்றத்தின் காலகட்டத்தில் நம்ம இருக்கும்போது அந்த மாற்றத்தை இன்னைக்கு மாணவர்கள் தான் கொண்டு வர போகிறாங்கன்ற ஒரு நிலை இப்போ உருவாயிருக்கு தமிழகத்தில். ஸோ அதை ரொம்ப பொறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு தன்மையில் மாணவர்கள் இருக்கீங்க. உங்கள் முன்னால் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக. மே மேக்ஸிமம் எல்லாருமே தமிழ் டிபார்ட்மெண்ட்டாக நீங்கள்லாம், அது இன்னும் ரொம்ப கூடுதல் சந்தோஷம். ஏன்னா தமிழ் ப ஆர்வமும் தமிழை படிக்கிறது இன்றைக்கி ரொம்ப குறைவாயிடுச்சு. இப்போ எங்கள் பசங்க, நல்லா வெக்கத்தை விட்டு ரொம்ப அவமானப்பட்டு சொல்கிறேன், எங்கள் அம்மா அப்பா வந்து ரொம்ப தமிழ் ஆர்வலர்கள், அவங்க ஆசிரியர்கள். ஆனால் நான் எங்கள் எங்கள் குழந்தைகளை வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம், காளத்தி ஸ்கூலில். ஸோ இன்றைக்கி தமிழ் படிக்கிறதுங்கிறதே தொண்ணூறுகளுக்கு அப்புறம் பிறந்த குழந்தைகளுக்கு தமிழ் சரியாக படிக்க தெரிய மாட்டேங்குது, எழுத தெரிய மாட்டேங்குது. அழகாக டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சொல்லி சிம்பிளாக யாரோ சொன்னாங்க, ரொம்ப அற்புதமான விஷயம். ஸோ அந்த மாதிரி தமிழ் ஆர்வத்தோடு நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறது உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது உங்களை பார்க்கையில. ஸோ நண்பர் அழகுராஜன் வந்து எனக்கு பழக்கம் இல்லை அவர். என்னுடைய நண்பர் நீதிபாண்டி, நீதிபாண்டியா தான் என்னுடைய ஸ்கூல். நான் ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆகும், கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அவன் என்னுடைய ஸ்கூல் மேட்டு. காலாப்பூரில் நான் போய் படித்தேன். அவன் என் நண்பன். அப்போ அதுக்கப்புறம் கல்லூரியில் நானும் அவனும் ஒன்றா படித்தோம். அப்புறம் அவன் சிங்கப்பூர் போயிட்டான், நான் சினிமாவுக்கு வந்துட்டேன். சினிமாவில் இருக்கும்போது நான் மட்டும் வரல, அந்த இந்த பின்னால் உட்காந்துருக்கானுங்க என்னோட நண்பர்கள். நீதிபாண்டியோட நண்பனாக நான் வந்திருக்கேன் அழகுராஜனுக்கு. எங்களுடைய நண்பனாக திருப்பூர்லேருந்து காரைக்குடிலேருந்து எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காங்க. ஸோ இதுதான் நண்பர்கள். நான் இந்த இருபத்தைந்து வருடமாக எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒரு நண்பர்களாக வந்து எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷம். அப்படி நீதிபாண்டி வந்து ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் மீ. ஏன் அப்படின்னா, நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, கவிதையெல்லாம் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறதுனால என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ண ஒரு நண்பனாக வந்து என்னோட ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஆள் நீதிபாண்டி. சினிமான்னு போகும்போது ரொம்ப பயம் இருந்தது. அதுக்கெல்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணி அனுப்ப அனுப்பி விட்டாங்க. கொஞ்சம் இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ஏற்றி விட்டானுங்க, அதான் உண்மை. ஏற்றிட்டு அங்கே போய் பட்ட அவஸ்தை நம்ம தான் தெரியும். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாலே டேரக்டர்ஸ் ஆயிடலாமா. நான், கதிர், பாக்கியம் சங்கர் எல்லாருமே என்னன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்றதுங்கிறது எங்களுக்கெல்லாம் பெரும் பெரும் கஷ்டம். நான் பாலச்சந்தர் சார், வசந்த் சார் இவங்களுடைய டென் இயர்ஸ் அவங்கள்ட்ட தான் ஒர்க் பண்ணேன். ஸோ ரொம்ப பெரும்பாடு அதை சேர்றதுங்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாங்கள் வந்து இருந்தோம். எதுக்குன்னா அதுக்கு ஆஹ் அது மூலமாக தான் எனக்கு அழகுராஜன் எனக்கு பழக்கமானார். அவருடைய எழுத்துக்கள் வந்து எனக்கு ரொம்ப கவர்ந்தது என்னென்னா, ரொம்ப எளிமையாக இருக்கும். அவருடைய சிம்பிளாக ஒரு அதிகமாக தலைவன் வந்து எதை பற்றி இருக்காருன்னா காதலை பற்றி தான் அதிகமாக எழுதியிருக்காரு. அதனால ஒட்டுமொத்த அனுபவமும் ஒரு படமாக எங்களுக்கு மாறும். அது மாதிரி இவர் உள்ளுக்குள்ள இவர் தேக்கி வைத்திருந்த காதல்கள் எல்லாத்தையுமே மொத்தமாக ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காரு. கண்டிப்பாக இது யாராருக்கு எங்கெங்கே சேரணுமோ அங்கெல்லாம் சேரும்னு நினைக்கிறேன். யாருக்காக நீங்கள் எழுதியிருக்கீங்களோ அந்த இது. ஸோ அந்த மாதிரி நிறையா ஒரு நல்ல ஒரு விஷயமா அவர் வந்து எழுதியிருந்தார் அந்த விஷயத்தை. ஸோ இலக்கியங்கிறது நண்பர் கதிர் சொன்ன மாதிரி நீங்கள் தமிழ் ஆர்வத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னென்னா, வெறும் பாடத்துக்காகவோ மதிப்பெண்ணுக்காகவோ மட்டுமே அந்த தமிழை நீங்கள் அணுகாமல், தமிழ் மாதிரி நமக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கறது எதுவுமே கிடையாது. நம்ம வாழ்க்கையை அதுதான் கற்றுக் கொடுக்கும். அப்படி அவருக்கு என்னதான் ஒரு வாழ்க்கையில் என்னென்ன ஓட்டங்கள் நல்ல இருந்தாலும், சிங்கப்பூர் போய் எல்லாமே இருந்தாலும், ஒரு கவிதை வெளியிடணுங்கிற ஒரு நோக்கம் இருக்கு இல்லையா? அவர் தமிழுக்கு அவர் ஆற்றிய தொண்டு இது நிச்சயமா. இது இப்போ தெரியாது, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அவருடைய ஜென்ரேஷன் ஒருத்தவங்க பார்க்கும்போது என் முன்னோர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு கவிதை நூல் வெளியிட்டாரு அப்படின்றது வந்து ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா, சன் சன்னலோர இருக்கை காதல், சன்னலோர இருக்கை காதல் ஒரு முறையேனும் அமர்ந்து விட்டு போகிறது மனது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா எல்லாருமே அதை கடந்து வந்திருப்போம். ஜன்னலோரத்தை பார்த்தோம்னா ஒரு உட்கார்ந்துட்டு போகணுங்கிற ஒரு ஒரு ஆர்வம் இருக்கு எல்லாமே. ஸோ இது மாதிரி வழிநெடுக நிறைய கவிதைகள் வந்து ரொம்ப சிம்பிளிசிட்டி தான் அவருடைய பவர்ஃபுல்லா ஒரு விஷயமா அதுல இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ தொடர்ந்து நீங்களும் இந்த மாதிரி நிறைய படிக்கணும், நிறைய எழுதணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு சின்ன ரெண்டு மூணு இன்சிடென்ட் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் வைக்கம் முகமது பஷீர் அப்படின்னு சொல்லி ஒரு ரைட்டர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படலைன்னா தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கங்க. ஏன் வைக்கம் முகமது பஷீர்னா, அவர் வந்து இலக்கியத்தில் மிகப்பெரிய ஒரு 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 எளிய மனிதனுடைய வாழ்க்கையை அவர் அவ்வளவு அற்புதமாக அதை வந்து நம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தவர் வைக்கம் முகமது பஷீர். ஒரு தடவை அவர் வந்து சாப்பிட போறாரு. அவர் வந்து சாப்பிட போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் அவர் ஜிப்பாக்குள்ள கையை விட்டு பார்க்குறாரு, அவர் பர்ஸை காணோம். என்னடா பர்ஸை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ போய் ஓனர்கிட்ட போய், செய்ய நான் மறந்துட்டு வந்துட்டேன், அதனால வந்து அடுத்த வரும்போது தரேன் அப்படின்னா, யோ இதே வேலையாக போச்சு அவங்களுக்கெல்லாம் வர்றாங்க போகிறதுக்கெல்லாம். சரி இந்த மாவாட்டுறதுனா கூட நான் ஏதாவது வேலைன்னா கூட பார்த்துறேங்கிற அளவுக்கு அவர் இறங்கும்போது, எனக்கு அதெல்லாம் வேணாம், உன் ஜிப்பாவை கழட்டு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இப்போ அங்கே நூறு பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு இருக்கவங்களோட ஒட்டுமொத்த அந்த நூறு பேருடைய இருநூறு கண்களும் இவர் எப்போ ஜிப்பா கட்ட போறாருன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒருத்தன் கூட வந்து டக்குன்னு நான் உனக்கு தரேன், ரெண்டு ரூபா தான் அந்த தோசை, ஆனால் தர்றதுக்கு எவனும் தயாராக இல்லை. அப்போ அந்த பக்கத்துல இருந்தவன் ஒருத்தன் பார்க்க ஒரு ஒரு பிச்சை எடுக்கிற ஒரு மாதிரி ஒரு பைத்தியம் மாதிரி ஒருத்தர் இருக்கிற ஒருத்தன் வேகமாக உள்ள வராரு. சார் நீங்கள் கழட்டாதீங்க ஜிப்பாவை, எவ்வளோங்க? ரெண்டு ரூபா தானே இந்தான்னு சொல்லிட்டு ரெண்டு ரூபா கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இங்க வாங்க வர்றாரு. ஏங்க காசு எடுக்காமல் வந்தீங்க? இல்லைங்க எடுத்துட்டு வந்தேன், பர்ஸை காணோம். என்னையா பத்திரமா வச்சுக்கிறது இல்லையா? சரி இந்த பாருங்க, இந்த உங்கள் பர்ஸ் எது அப்படின்னு சொல்லி காமிச்சார். பார்த்துருக்காரு. பார்த்துட்டு இவருடைய பர்ஸ் அதில் இருந்திருக்கு, ஆனால் அவர் அதை சொல்லலை. சொல்லிட்டு இல்லை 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 என் பர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து போயிறாரு. அப்போ பஷீர் எழுதுறாரு, அந்த இருநூறு கண்களும் நான் எப்போது ஜிப்பாவை கலட்டுவேன் என்று பார்த்துக்கின்ற அந்த தருணத்தில் நான் ஜிப்பாவை கலட்டவே கூடாதுன்னு ஒரு திருடன் நினைச்சான் பாத்தியா, அவனுக்கு நான் ஒரு பேர் என்னால் திருடன்னு வைக்க முடியும், அவனுக்கு பேர் தான் அறம் அப்படின்னு சொல்லி அவர் புத்தகம்.
ஸோ அது எது கற்றுக் கொடுக்குது நமக்கு அப்படின்னா, அதுக்காக நம்ம போய் திருடனை என்கரேஜ் பண்றதுன்னு கிடையாது. அந்த இருநூறு கண்கள்ல ஒரு கண்ணை நம்ம இல்லாம இருப்போம்ல, அதுதான் அந்த இலக்கியம் அந்த இடத்துல நமக்கு கற்றுக் கொடுக்குது அந்த இதை. ஸோ அதனால இலக்கியத்தை நிறைய வாசிக்கணும். வாசிச்சது பொதுவாக வந்து சொல்லுவாங்க, அடுத்த செயல் நம்ம என்ன பண்ண போறோம் நம்மளால யோசிச்சிட முடியும். இப்போ நான் அடுத்து இது முடிஞ்சு போறேன், ட்ரெயின் பிடிக்கிறேன், சென்னை போறேன்றது. ஆனால் அடுத்த செகண்ட் நான் என்ன யோசிப்பேன்னு என்னால் யோசிக்க முடியுமா? எனக்கு தெரியாது. யாராலுமே சொல்ல முடியாது. நீங்க என்ன அடுத்த செகண்ட் யோசிப்பீங்கன்றது சொல்ல முடியாது. அப்படி சூழ்நிலை உங்களுக்கு என்னன்னா, என்னென்னமோ குரல்கள்லாம் உங்க காதுகளை கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த குரல்கள் தான் உங்களை வழிநடத்தி போயிட்டு இருக்கும். அப்ப நம்ம எதை கேட்கிறோமோ, எதை பார்க்கிறோமோ, எதை படிக்கிறோமோ, அதுதான் நம்ம சிந்தனை, அதுதான் நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ அதுக்குள்ள மாணவர்களாகிய நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஒண்ணே ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் மட்டும் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். என்னன்னா, ஒரு பாவண்ணன் ஒரு ரைட்டர் இருந்தார். இது ஏன் எல்லாருக்குமே சொன்னா, இனி உங்களால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தேடி தேடி நீங்க சிறுகதைகளோ கதைகளோ படிங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். ஏன்னா இலக்கியம் கற்றுக் கொடுக்குற மாதிரி நமக்கு எதுவுமே கற்றுக் கொடுக்க முடியாது. அம்மா அப்பாவோ இந்த சமுதாயமோ எதுவுமே நம்ம கற்றுக் கொடுக்காது. ஏன்னா இன்னைக்கு உள்ள மீடியா காலத்துல எல்லாமே வந்து நம்ம மண்டைக்குள்ள நம்மளை குப்பை தொட்டி மாதிரி நினைச்சு எல்லாம் போட்டு போயிட்டே இருக்கும். ஸோ பாவண்ணன் வந்து ஒரு கதை எழுதுறாரு. என்னன்னா, ஒரு அரசு வேலையை பார்க்குறவர் வந்து பெங்களூர்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப அவர் பஸ்ல போயிட்டு போயிட்டு வரும்பொழுது அந்த பஸ் போற ரூட்லாம் பார்த்தீங்கன்னா மலை, அருவி, நீரோடை இதெல்லாம் கடந்து போகும்போது இவருக்கு ஒரு ஆசை, சார் இதுல வந்து நம்ம ஒரு சைக்கிள்ல பயணம் செஞ்சா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை. அப்ப என்ன பண்ணாரு, அவர்கிட்ட காசு இல்லை, ஒரு சாதாரண ஒரு பிடி அசிஸ்டன்ட் அவர் ஒரு லோன் போட்டு சைக்கிள் வாங்குறாரு. லோன் போட்டு கஷ்டப்பட்டு காத்திருந்து ஒரு சைக்கிள் ஒன்று வாங்குறாரு. அந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு இப்ப அவர் பயணம் போறாரு, பெங்களூருக்கு போறாரு. தமிழ்நாட்டுல இருந்து பெங்களூர் போறாரு. ஸோ போகும்போது அவருடைய வண்டி பஞ்சர் ஆயிருது. அந்த டைம்ல இருட்டிடுது, எதுவுமே கடைகள் இல்லை. அப்போ ஒரு வீ தூரத்துல ஒரே ஒரு வீடு மட்டும் வெளிச்சத்துல இருக்கு. அப்ப அந்த வீட்டுல போய் கேட்கிறாருமா, நான் இங்க தங்கிக்கலாமா இன்னைக்கு நைட்டு மட்டும், காலையில நான் போய் அந்த ஓரமா படுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது, எதுவாக இருந்தாலும் என் பையனை கேட்டுதான் சார் சொல்ல முடியும் அப்படின்னா, ஒரு சின்ன பையன் ஆறாவது படிக்கிற பையன் வர்றான். அவர் வீட்டுக்காரர் வெளியில போனால பையன்கிட்ட கேட்டுதான் நான் சொல்ல முடியும்னா, அவன் சொல்லிட்டு தாராளமா தங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வியே அவன், சைக்கிளுக்கு என்னாச்சு அப்படின்னா கேட்கறான். இல்லப்பா சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு. ஏன் சார் பார்த்து வச்சுக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பூரா அவரோட உட்கார்ந்து அந்த சைக்கிளை பத்தியே கேட்டுட்டு இருக்கான். அதை ஸ்டாண்டு போடுறான், பஞ்சரான சைக்கிளை ஓட்டி பார்க்குறான், பெல் அடிச்சு பார்க்குறான், அந்த டைனமா போட்டு முடியுமான்னு பார்க்குறான், ஏன் போடலைன்னு கேட்குறான். இவ்வளோ கேள்வி கேட்டே இருக்கும்போது அப்படியே தூங்கிடுறான். காலையில விடியுது. இப்போ இவர் அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு இவர் இங்கிருந்து கிளம்பி போறாரு. ஸோ போறவர் இப்போ டக்கு இந்த பையன் எந்திரிக்கிறான். அம்மாட்ட கேட்குறான், எங்கம்மா வரணும்னா இப்போதான்டா போறாரு, கிளம்பிட்டாரான்னா. இவர் வேகமாக ஓடி போய், என்ன சார் சொல்லாமல் போயிட்டீங்க என்கிட்ட அப்படின்னு. இல்லைப்பா நீ தூங்கிட்டு இருந்தேன். சரி சரி நானும் உங்க கூட அந்த கடைக்கு வரைக்கும் வரலாமா, வாப்பா கூப்பிட்டு போறாரு. அதை பாவனர் ரொம்ப அழகாக எழுதியிருப்பார் அந்த பயணத்தை அந்த நிறைய பேருக்கு கடையில். அப்படி கூட்டிட்டு போகும்பொழுது அவன் அந்த சைக்கிளை பற்றி நிறைய கேள்வி கேட்டே போவான். அப்போ சைக்கிள் பஞ்சர் ஓட்ட வந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பஞ்சர் ஓட்டி அந்த சைக்கிளை ஏக்கமாக பார்ப்பேன். இவர் கிளம்ப போறாரு, இவன் திரும்பி போகணும். அப்போ ஏக்கமாக அவன் பார்க்குற பார்வை பார்த்து அவர் புரிஞ்சுட்டு, ஓட்டி பார்க்குறியாப்பா, ஓட்டலாமான்னா ஓட்டு இப்போ நான் கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு போயிட்டு வருவேன். ஏன் அப்படின்னா, ஏன் அப்படின்னா, இல்லை எங்கள் அத்தை வீடு இங்கே இருக்குது, நான் அப்பப்போ அவங்கள்ட்ட போய் ஓசியாக சைக்கிள் வாங்கி ஓட்டுவேன். எங்கள் மாமா இருக்கும்போது கொடுத்துருவாங்க, எங்கள் அத்தை கொடுக்க மாட்டாங்க. என்கிட்டயும் ஒரு சைக்கிள் இருக்குன்னு நான் காமிக்கணும், நான் காமிச்சிட்டு வரலாம்னா போப்பா அப்படின்ட்டு. இப்போ அவன் சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறான். போயிட்டு அந்த ரொம்ப நேரமாக அவனை காணோம், ஏன்னா சைக்கிளுக்கு ஆசைப்பட்ட ஒரு சைக்கிளோடய போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதை பார்த்துட்டே இருக்காரு. தூரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அத்தை கிட்ட தான் சைக்கிளை காமிச்ச ஒரு திருப்தியோட ஒருத்தன் சைக்கிளை வேக வேகமாக மிதிச்சு வர்றான். இவரை பார்த்துட்டே இருக்காரு. நிறையா பஸ் நிற்கிது. டக்குன்னு ஒரு பஸ்ஸு, பெங்களூர் பஸ்ஸில் ஏறாரு. பெங்களூருக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். ஸோ ஒருத்தனுக்கு என்ன தேவையோ அதை கற்றுக் கொடுக்கறது வந்து அந்த இடத்துல அதை விட்டு கொடுக்கறத இலக்கியம் தான். அப்போ ஒருத்தர் நினைக்கிறார், அந்த சைக்கிள் நான் சந்தோஷப்படுத்துறப்படுறதை விட அதை இன்னொருத்த வச்சிருக்கும் பொழுதுதான் இது முழுமையான சந்தோஷமா அதை மாறுதுன்னு சொல்லிட்டு பாவலன் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. ஸோ எதுக்கு சொல்றேன், இதெல்லாம் நாங்கள் ரசிச்சு வியந்து இது மாதிரி நூற்றுக்கணக்கான கதைகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் என்னன்னா வாழ்க்கையில இலக்கியம் நமக்கு சொல்லித்தர்ற மாதிரி வேற எதுவுமே சொல்லித்தராது. ஸோ மாணவர்களாகிய நீங்க தொடர்ந்து இலக்கியங்கள் நிறைய படிங்க. அதாவது போரிங்காக இருக்கும் கேட்கும்போது, என்னையா படிக்க சொல்ற, இங்கேயும் படிக்க சொல்ற, வீட்டில் போய் படிக்க சொல்றியா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க அதுக்குள்ள அதை டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, இப்போ எங்களுக்கெல்லாம் காலையில் எந்திரிச்சோன்னா முதல்ல கையில் ஒரு காப்பி ஒரு புக்கு தான் இருக்கும். அப்புறம் தான் அடுத்த வேலைக்கு நாங்கள் போக ஆரம்பிப்போம். ஸோ அதுதான் அது வாழ்க்கையோட ஒன்றி போகும்பொழுது வாழ்க்கை ரொம்ப அழகா ரொம்ப இயல்பாக மாறும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ என் பொண்ணு படிக்கிற ஸ்கூல் வந்து சென்னையில் ஒரு மிகப்பெரிய பெரிய ஸ்கூல். என் பொண்ணோட very close friend last month ஒரே பெஞ்சில் உட்காந்துருக்காங்க. அந்த பொண்ணு ஒரு நாள் ஞாயிறு மதியம் மூன்றரை மணிக்கு தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிச்சு. ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணு. என் பொண்ணு நான் ஸ்கூலில் போய் காரில் போய் கூப்பிட்றக்கா வெயிட் பண்ணுறேன். அது ஓரமாக ஓடி வந்து உள்ளே உட்காந்து கத்தி கதறி அழுகுது. ஏன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா, நான் போய் பார்க்கணும்ப்பா, எனக்கு இன்னைக்கு தான்ப்பா தெரியும், அவங்க அம்மாவையா நான் போய் பார்க்குறேன்ப்பான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனால் அந்த பெற்றோர் பட்ட தவிப்பு இருக்குல்ல, இந்த குழந்தை முடிவு பண்ணிடுச்சு, முடிவு பண்ணி போயிடுச்சு. ஆனால் அந்த பெற்றோர் படுற தவிப்பு பார்க்க முடியல கண்ணால். இந்த கோழையான மனசை எது கொடுத்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு உள்ள கல்வி திட்டம், இதோடைய பாடத்திட்டம், இதுதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை மாத்திருக்கு. நீங்க எடுத்திருக்க தமிழ் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம். இது உங்க வாழ்க்கை இன்னும் செம்மைப்படுத்தும், ரொம்ப அழகுபடுத்தும். அதே ஞாயிற்றுக்கிழமை அந்த பொண்ணு இறந்து போயிடுது. சொன்னா நம்ப மாட்டீங்க, அதே ஸ்கூல்ல வேற செக்ஷன்ல அந்த ஸ்கூல்ல வேலை பார்க்குற ஒரு டீச்சரோட பையன் பதினோராவது மாடியில இருந்து குதிச்சிட்டான். அப்பா ஏன் நீ மார்க் வாங்கலன்னு கேட்டு திட்டினதுக்கு குதிச்சிட்டான். ஸோ அந்த பொண்ணு ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி மாணவர்களுடைய மரணங்கள் எங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணுது. இதுல இருந்தெல்லாம் இன்னும் அது பாடத்திட்டம் நாளைக்கு நீங்க சொசைட்டில வந்தா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயமும் நடந்துட்டே இருக்கு இல்லையா? ஒவ்வொரு இந்த சமூகம் உங்களுக்கு வந்து வேற ஒரு விஷயத்தை ஒரு சுமையை சுமத்திக்கிட்டே இருக்கு. நாளைக்கு வேலைக்கு கொடுக்கும், இஎம்ஐக்கு கொடுக்கும், உங்க பிள்ளைங்களுடைய படிப்புல கொடுக்கும், எல்லாத்துலயுமே கொடுக்கும். இதுல எல்லாத்துலயுமே நீங்க தப்பிச்சு வெளியில வந்து ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா நிறைய படிங்க, நிறைய பயணம் பண்ணுங்க, உங்க வாழ்க்கை ரொம்ப அழகாகும் என்று சொல்லி நண்பர் அழகுராஜன் இது போல இன்னும் தொடர்ந்து நீங்க நிறைய எழுதணும். ஒரு மாணவர்கள் முன்னால் நீங்க வெளியிட்டது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி ஐயா.